ஒரு ஊர்ல முனுசாமின்னு ஒரு ஏழை விவசாயி இருந்தான். அவன் செருப்பு செய்யும் தொழிலாளி. முனுசாமி எப்பவுமே அவன் வீட்டு வாசல்ல தான் செருப்பை தப்பான். அது ரொம்ப மங்கலான வெளிச்சத்துலையும் அவன் செருப்பை அழகாக செய்வான். அந்த செருப்பு ரொம்பவே அழகாகவும் அதே நேரத்தில் ரொம்பவே உறுதியாகவும் இருக்கும். அவன் இருக்கும் ஊரில் அதிக அளவு குளிராக இருக்கும். அவனுக்கு மனைவி மீனா, குழந்தை கயில் மற்றும் கதிர் ஆகிய மூவரும் அந்த குடிசையில் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. வழக்கத்தை விட இந்த முறை குளிர் ரொம்ப அதிகம். அதனால அவங்க எல்லாருமே குளிரில் ரொம்ப நடுங்கிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க குளிரில் நடுங்கிறத பார்த்த முனுசாமிக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நாளைக்கு எப்படியாவது எல்லா செருப்பையும் விற்றுட்டா அவங்களுக்கு உணவும் குளிருக்கு கம்பளியும் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு எண்ணிட்டு இருந்தான். மறுபடியும் செருப்பு தைக்க ஆரம்பித்தான். காலையில் சில செருப்புகளெல்லாம் எடுத்துக்கிட்டு சந்தைக்கு கிளம்பி போனான் முனுசாமி. இன்று எல்லா செருப்பையும் விற்றா தன் குடும்பத்துக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டு சந்தையில் செருப்பு விற்க தொடங்கினான்.
செருப்பு வாங்குங்க செருப்பு, தரமான செருப்பு, அழகான செருப்பு, செருப்பு வாங்குங்க செருப்பு.
ஆ என்னப்பா செருப்பு என்ன விலை?
ஐயா, ஒரு ஜோடி செருப்பு 100 ரூபாயா. உறுதியான செருப்பு ஐயா, வாங்கிக்கோங்க ஐயா.
என்னப்பா சொல்ற? இந்த குளிர்காலத்தில் யாராவது செருப்பு போட முடியுமா? நீ 100 ரூபாய்க்கு வித்தா யாருப்பா வாங்குவா? எனக்கு வேணாம்ப்பா, நீயே வச்சுக்கோ. கிடக்காரே, செருப்பு என்ன விலை?
வாங்க ஐயா வாங்க, இது 100 ரூபாயா, தரமான செருப்பு ஐயா. உங்க காலை குளிர்ல இருந்து காப்பாத்துங்க ஐயா.
அது சரி, எவ்வளோ விலை கொடுத்துலாம் செருப்பு வாங்கணுமா? வேண்டாம் வேண்டாம்,
ஐயா, செருப்பு செய்வதற்கே எனக்கு 85 ரூபா ஆயிடும். என்னோட லாபம் வெறும் 15 ரூபா மட்டும்தான் ஐயா.
இது சரிப்பட்டு வராது, எனக்கு வேண்டாம்ப்பா.
செருப்பு வாங்கலையோ செருப்பு, தரமான செருப்பு, அழகான செருப்பு.
இப்படியே கூவிட்டு இருந்த முனுசாமிக்கு அன்னைக்கு ஒரு செருப்பு கூட விற்கல. ரொம்பவே மனசு கஷ்டத்தோட வீட்டுக்கு கிளம்பி போனான் முனுசாமி.
ஏங்க, ஏன் இவ்வளோ வருத்தமாக இருக்கீங்க? இன்னிக்கும் ஒரு செருப்பு கூட விற்கலையா?
ஆமாம் மீனா, இன்று ஒரு செருப்பு கூட இன்னைக்கு விற்கல. நாளைக்கு மறுபடியும் முயற்சி பண்ணி பார்க்குறேன்.
நம்ம பசங்க குளிரில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாளைக்கு எப்படியாவது கொஞ்சமாவது செருப்பு விற்று அந்த காசில் கொஞ்சம் உணவும் போத்திக்க போர்வையும் வாங்கிட்டு வாங்கங்க.
இன்னைக்கும் எவ்வளவோ கூவி கொண்டிருந்தான் முனுசாமி. ஆனால் அன்னைக்கும் அவனுக்கு ஒரு செருப்பு கூட விற்கலை.
செருப்பு வாங்கலையோ செருப்பு, தரமான செருப்பு.
மறுபடியும் வருத்தத்தோட வீட்டுக்கு கிளம்பி போனான் முனுசாமி.
ஏங்க, இன்னைக்கு ஏதாவது?
இல்ல மீனா, இன்னைக்கும் ஒன்றும் விற்கல.
பசங்க படுற கஷ்டத்தை பார்க்க முடியலைங்க. கயலுக்கு வேற காய்ச்சல், மருந்தும் சொட்டரும் இப்போ உடனடியாக வேணும். என்ன செய்யறது?
ஐயோ, என்ன சொல்ற? கையிலுக்கு காய்ச்சலா? மீனா, இங்கே இரு, இப்பவே வந்துடுறேன்
என்று சொல்லிவிட்டு வீட்டை விட்டு கிளம்பி நேரா தன் வீட்டின் உரிமையாளரிடம் ஓடினான் முனுசாமி.
என்ன முனுசாமி இந்த நேரத்தில்?
ஐயா, என் மகளுக்கு ரொம்ப காய்ச்சலா இருக்கு, உடம்பு வேற ரொம்ப சரியில்லை. சந்தையில ஒரு செருப்பும் விற்கல ஐயா. வைத்தியர்கிட்ட போனோம், என்கிட்ட சுத்தமா காசு இல்லை ஐயா. நீங்க கொஞ்சம் பண உதவி செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும் ஐயா.
ஆமாம் ஆமாம், உனக்கு இதே வேலையாக போச்சு. வீடு வாடகை 3 மாசமாக இன்னும் தராமல் இருக்க. இப்போது பணம் கேட்டால் எப்படி? சரி சரி, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிற, இந்த ஒரு முறை மட்டுமே தருவேன், இதோட நிறுத்திக்கோ. வாடகை பணத்தையும் கடனையும் இன்னும் ஒரு வாரத்தில் தரணும். இல்லைன்னா உன் செருப்பெல்லாம் எடுத்துக்கொண்டு உன் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேன், ஜாக்கிரதை.
இப்படி சொல்லிட்டு வீட்டின் உரிமையாளர் முனுசாமிக்கு பணத்தை கொடுத்தாரு. முனுசாமி மருந்தும் சொட்டரும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு சென்று மீனாவிடம் நடந்ததையெல்லாம் சொல்லி அழுதான்.
பரவாயில்லைங்க, வருத்தப்படாதீங்க. நமக்கு ஏதாவது ஒரு வழி வரும், காத்திருப்போம். இல்லைன்னா இந்த இடத்த விட்டு எங்கேயாவது நம்ம போயிடலாம்.
செருப்பு வாங்கலையோ செருப்பு, தரமான செருப்பு, அழகான செருப்பு
என்று கூறிக்கொண்டு செருப்பை விற்கத் தொடங்கினான். இப்படியே பல நாட்கள் சென்றது. இதுவரை ஒரு செருப்பு கூட விற்கவில்லை. சோகத்துடன் வீடு திரும்பிய முனுசாமிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. வீட்டின் உள்ளே கயலும் கதிரும் அழுதுகிட்டு இருந்தாங்க.
என்ன கயல், கதிர், எதுக்கு அலறீங்க? அம்மா எங்கப்பா?
அப்பா அப்பா, அம்மா திடீர்னு நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னாங்க, அப்படியே படுத்துட்டாங்க. நீங்க வந்து பாருங்கப்பா, எங்களுக்கு ரொம்ப பசிக்குதுப்பா. ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வந்தீங்களா?
வாங்கி தரேன்ப்பா, அம்மாவை பார்க்கலாம் வாங்க. மீனா, மீனா, உனக்கு என்னாச்சு? ஏன் இப்படி இருக்க?
எனக்கு ரொம்ப நாளாவே இப்படி நெஞ்சு வலிக்குங்க. உங்ககிட்ட சொன்னா வருத்தப்படுவீங்கன்னு சொல்றதே இல்லை.
ஐயோ மீனா, அதுக்காக இப்படியா சொல்லாமல் இருப்பது? எனக்கு வேற வழி தெரியல. நான் மறுபடியும் அவர்கிட்டயே போய் கேட்குறேன். கொஞ்சம் இரு, வரேன்.
Munusamy இதெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் முனுசாமி தன்னோட வீட்டின் உரிமையாளரிடம் ஓடி சென்றான்.
ஐயா, திரும்ப திரும்ப கேட்கறதுக்கு எனக்கும் சங்கடமாக தான் இருக்கு. என் மனைவிக்கு ரொம்ப நாளாக நெஞ்சு வலி இருக்கு. இப்போ வலியால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இந்த ஒரு முறை மட்டும் எனக்கு பண உதவி பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் ஐயா. நான் எப்படியாவது திருப்பி கொடுத்துட்றேன் ஐயா. கொஞ்சம் உதவுங்க ஐயா.
அட, இதே வேலையா போச்சு உனக்கு. பணமும் இல்லை, ஒன்றும் இல்லை. உனக்கு கொடுத்த அவகாசமும் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு. நீ இப்போ உடனே வீட்டை காலி செய்து விட்டு போயிடு, இல்லை அவ்வளோதான்.
முனுசாமி வருத்தத்துடன் அங்கிருந்து சென்று ஊரில் இருக்கிற எல்லார்கிட்டையும் உதவி கேட்டான்.
ஐயா ஐயா, கொஞ்சம் உதவி பண்ணுங்க ஐயா. உங்க பணத்தை கண்டிப்பா நான் திருப்பி தந்துடுறேன் ஐயா. என்னோட மனைவியோட உடம்பு ரொம்ப மோசமா இருக்கு. தயவு செய்து கொஞ்சம் உதவுங்க.
ஏய், நீ செருப்பு தைக்கிறவன் தானே? இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? உடனே இங்கேருந்து கிளம்பு கிளம்பு.
அவன் அழுதுகிட்டே வீட்டுக்கு போனான். குழந்தைகள் ரெண்டு பேரும் அழுதுகிட்டே ஓடி வந்து,
அப்பா அப்பா, அம்மா பேசவே இல்லை, நீங்க வந்து பாருங்க.
என்ன என்ன கதிர் சொல்ற?
உடனே முனுசாமி பதறி போய் வீட்டுக்குள்ள போய் பார்த்தான்.
ஐயோ ஐயோ, என்னை விட்டு போயிட்டியே மீனா. நான் இனி என்ன செய்வேன்? நம்ம பிள்ளைகளை எப்படி பார்த்து கொள்வேன்? உன்னை அடக்கம் பண்றதுக்கு கூட என்கிட்ட பணம் இல்லையே. ஐயோ மீனா.
இந்த நேரத்தில் ஊர் மக்கள் யாருமே அவனுக்கு உதவி செய்யல. முனுசாமி தன் மனைவியை தோளில் தூக்கிக்கிட்டு காட்டு பக்கமாக சென்று அவனோட மனைவியை அடக்கம் செய்தான். அந்த குடிசையையும் காலி செய்துவிட்டு பிள்ளைகளுடன் ஊரை விட்டே சென்று கொண்டிருந்தான். ஒரு காட்டின் வழியாக போய்க் கொண்டிருக்கும்போது திடீர்னு பயங்கர மழை பெய்ய ஆரம்பிச்சது. அந்த நேரம் பார்த்து
அப்பா அப்பா, மழை அதிகமாக வருது. அங்கே பாருங்க, ஒரு ஓட்ட வீடு இருக்கு, அங்கே போய் இருக்கலாம். மழை விட்டதும் போகலாம்ப்பா.
உடனே முனுசாமி அந்த வீட்டை பார்த்தான். பழைய இடுபாடுகளில் இடிந்து போன நிலையில் இருப்பதை கண்டு உள்ளே போகிறதுக்கு ரொம்பவே யோசிச்சான். ஆனால் மழை ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால வேற வழி இல்லாமல் குழந்தைகளை கூட்டிகிட்டு அனைவரும் உள்ளே போனாங்க. உள்ளே போனதும் தண்ணி ஒழுகாத இடமா பார்த்து நின்னாங்க. அந்த வீட்டிலிருந்து வெளியே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பறவை மரத்திலிருந்து கீழே விழுகிறத பார்க்குறான் முனுசாமி. அந்த பறவையின் சிறகு உடைந்து போயிருக்கிறது. ஆனாலும் அந்த பறவை பறப்பதற்காக போராடிக்கிட்டு இருந்தது.
இதை பார்த்த முனுசாமிக்கு டக்குன்னு ஒரு யோசனை வந்தது. ஒரு சிறிய பறவையே முயற்சி செய்யும்போது நாம ஏன் முயற்சிக்க கூடாது? நம்மளை மழையிலும் வெயில்ல இருந்தும் குளிர்ல இருந்தும் பாதுகாத்து கொள்ள நம்மளே ஒரு பாதுகாப்பாக வீடை கட்டினா என்ன அப்படின்னு யோசித்த முனுசாமிக்கு இந்த வீட்டையே மாத்தலான்னு முடிவு செய்தான்.
கதிர், கயல், நீங்க இங்கேயே இருங்க. அப்ப இந்த வீட்டை மண்ணை வைத்து சரி செய்கிறேன். நான் இந்த வீட்டை ஓலையாலும் மூங்கிலாலும் மரத்தாலும் சரி செஞ்சு நம்ம எல்லாம் இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம். அது வரைக்கும் நீங்க வெளியே எங்கேயும் போகாதீங்க, இங்கே இருங்க. நான் இப்பவே போய் மரத்தெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரிப்பா, நானே கையில பாத்துக்கிறேன். நீங்க போயிட்டு சீக்கிரம் வாங்க.
முனுசாமி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீட்டை மரங்களை வச்சும் ஓலைகளை வச்சும் மூங்கில்களை வச்சும் இரவு பகல் பார்க்காம வீட்டை சரி செய்கிறான். அந்த பாழடைந்த வீடு இப்போது ரொம்ப புதிய வீடாகவும் அதே நேரத்தில் பாதுகாப்பான வீடாகவும் இருக்குது.
அப்பா, வீடு அருமையா இருக்கு.
ஆமாப்பா, ரொம்ப நல்லா இருக்கு. இனிமே குளிராது, எனக்கு காய்ச்சலும் வராது.
அன்னைக்கு நைட்டு முனுசாமி ஆனந்த கண்ணீரோட தூங்குறான். சில நாட்களுக்கு பிறகு அந்த கிராமத்தில் பயங்கரமான பனிப்பொழிவு. கிராம மக்கள் எல்லாருமே குளிரில் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு குளிரை அந்த ஊர் மக்கள் பார்த்ததே இல்லை. நம்ம எல்லாருமே இந்த குளிரால அழுந்து விடுவோம் என்ற அதிர்ச்சியில் இருந்தாங்க. அந்த நேரத்தில் முனுசாமியோ தன்னோட புது வீட்டில் ரொம்ப பாதுகாப்பாக தூங்கிக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் எத்தேச்சையா முனுசாமி அவனோட ஊருக்கு திரும்பி வந்தான். அப்போ ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி இந்த ஊரை விட்டே நம்ம எல்லாரும் காலி செய்துட்டு போயிடலான்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதை கேட்ட முனுசாமி,
ஐயா, நடுவில் குறுக்கிடுறதுக்கு என்னை மன்னிச்சுக்குங்க. நான் காட்டுக்குள்ள ஒரு பழைய வீடு இருந்துச்சு, அந்த வீட்டில் தான் இப்போ வசிக்கிறேன். அதை நானே சரி செஞ்சேன். அது ஒரு குளிரில்லாத வீடாக இருக்கு. அதே நேரத்தில் வீடு சூடாகவும் மழை காலத்தில் பாதுகாப்பாகவும் இருக்கும். என் கூட வாங்க, உங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும்.
இதையெல்லாம் கேட்ட மக்கள் தயக்கத்துடன் அங்கே சென்றார்கள். அந்த வீடு ரொம்ப சூடாகவும் அரவணைப்பாகவும் இருந்தது.
ஆ முனுசாமி, இது ஒரு அரண்மனை போல் உருவாக்கியிருக்கிறப்பா. உனக்கு நாங்கள் உதவி பண்ணலை, ஆனால் நீ எங்கள் எல்லாரையும் காப்பாற்றிட்டப்பா. நீ உண்மையாகவே நல்ல மனுஷன்ப்பா, நல்லா இருக்கணும்.
இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக அரண்மனையில் உள்ள ஒரு சிப்பாய்க்கு தெரிய வந்தது.
அந்த சிப்பாய் அமைச்சரிடம் சென்று,
அமைச்சரே, இவ்வளோ பெரிய அரண்மனையில் நாம் இங்கே எவ்வளோ குளிரில் அவதிப்படுறோம். ஆனால் எங்கள் ஊரில் ஒருத்தருக்கு கூட குளிர் தெரியாது.
என்ன, இது எப்படி சாத்தியம்?
அட ஆமாம் அமைச்சரே, எங்கள் ஊரில் முனுசாமின்னு ஒருத்தன் இருக்கான். செருப்பு தைக்கிறவன். அவன் பக்கத்தில் இருக்கிற ஒரு காட்டுக்குள்ளே பழைய வீட்டை சரி செஞ்சுருக்கான். அந்த வீட்டை குளிர் இல்லாத அளவுக்கு கட்டியிருக்கான். எங்கள் ஊர் மக்களுக்கு தூங்கவும் உதவி செஞ்சுருக்கான். நீங்கள் வேணால் ஒரு வாட்டி வந்து பாருங்கள், அப்போ தெரியும்.
அப்படியா? சரி, இப்பவே அங்கே போவோம் வா.
அமைச்சர் சிப்பாயுடன் முனுசாமியின் வீட்டை பார்க்க சென்றார். இது பாழடைந்த வீடா இருந்தது, இதில் எப்படி என்று நினைத்து கொண்டிருக்க அமைச்சர் முனுசாமியிடம்,
நீதான் முனுசாமியா? நான் உன் வீட்டை பத்தி கேள்விப்பட்டேன், அதனால்தான் பார்ப்பதற்கு இங்கே வந்தேன். அடடே, வாங்க வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க வாங்க.
அமைச்சர் உள்ளே சென்றவுடன் மிகுந்த ஆச்சரியம். வெப்பநிலை மிகவும் சமமான அளவில் இருந்தது. அந்த அமைச்சரால நம்பவே முடியல.
முனுசாமி, நீ மிகவும் திறமைசாலி. இந்த குளிருக்கு இங்க ரொம்ப இதமா இருக்கு. இது ஒரு அதிசயம். இதை நீ எப்படி செய்தாய் முனுசாமி? அமைச்சரே, நான் ஒரு செருப்பு தைப்பவன். எனக்கு சில நுணுக்கங்கள் தெரியும். மழை, குளிர், வெயில் எல்லா காலநிலையையும் என் செருப்பு நல்லா உழைக்கும். அதையே தான் நான் இந்த வீட்டுக்கும் செஞ்சேன். என் மனைவி கடும் குளிரால் அவதிப்பட்டு இறந்துட்டா. நானும் என் குழந்தைகளும் வாழ வழி இல்லாம இந்த காட்டுக்குள்ள இந்த வீட்டை உருவாக்கணும்.
அமைச்சரே, முனுசாமி தன் மனைவியை போல் யாரும் பாதித்து விடக்கூடாதுன்னு தான் தன் வீட்டை எல்லாருக்கும் கொடுத்து உதவி செய்கிறான்.
சிப்பாயும் அமைச்சரும் நடந்தது எல்லாத்தையுமே அந்த ஊர் அரசர்கிட்ட சொல்றாங்க. உடனே அரசனும் முனுசாமியை உடனே அழைத்து வர சொல்றாரு.
மன்னரே, இந்த செருப்பு தைப்பவனை கூப்பிட்டீர்கள் என்று சொன்னார்கள். ஆமாம் ஆமாம், நான் உன்னை பற்றி கேள்விப்பட்டேன். நீ எனக்கு ஒரு உதவி செய்தாக வேண்டும். மன்னரே, நானோ ஒரு சாதாரண தொழிலாளி. என்னிடம் என்ன உதவி வேணும்? கேளுங்கள் மன்னரே, கேளுங்கள். நான் கேள்விப்பட்டவரை நீ ஒரு சிறந்த வீடு செய்திருக்கிறாய் என்றும் ஊர் மக்களுக்கு அங்கு தங்க இடமும் கொடுத்திருக்கிறாய் என்றும் கேள்விப்பட்டேன். அதே போல நீங்க ஊர் மக்களுக்கு ஒரு பெரிய தங்கும் விடுதியை கட்ட வேண்டும். மன்னரே, மிக்க நன்றி. இந்த வேலையை நான் முழு மனதோடும் என் முழு பலத்தோடும் செய்து முடிப்பேன். என் மனைவிக்கு நேர்ந்தது போல இந்த குளிரால வேற யாருக்கும் நடந்துடக்கூடாது அரசே. அதுவே என்னோட விருப்பம். முனுசாமி, உன் ஆசையும் நிறைவேறும். உங்கள் மனைவிக்கு செய்யும் அஞ்சலியாகவும் இது இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு அரண்மனையில் கட்டுமான அதிகாரியாகவும் பதவி வழங்கி கௌரவிக்கிறேன்.
அதன் பிறகு ஊர் மக்களுக்காக குளிரிலிருந்து பாதுகாக்கிற கூட ஒன்றை கட்டுறான்.
அதே போல அரண்மனையிலையும் ஒரு கூடம் கட்டி தருகிறான். இந்த செய்தி பல ஊருக்கு தெரிய வருது. ஒரு நாள் முனுசாமி அரண்மனையில் இருந்து தன் வசித்த பழைய வீட்டை பார்க்க போகும்போது தன் வீட்டின் உரிமையாளரை காண்கிறான்.
முனுசாமி, நீ என்ன மன்னிச்சிருப்பா. உங்களுக்கு நான் செய்த மிகப்பெரிய துரோகம் இது. என்னால் தான் உங்கள் மனைவியை நீங்கள் இழந்துட்டீங்க.
ஐயா, இது நான் உங்களிடம் வாங்கிய கடன். வட்டியோட திருப்பி தருகிறேன். தயவு செஞ்சு வாங்கிக்கங்க.
வேண்டாம் முனுசாமி, நான் உன் மனைவிக்கு சிகிச்சைக்கு பணம் கொடுக்காததற்கு நான் ரொம்ப வெட்கப்படுறேன். என்னை தயவு செய்து மன்னிச்சு விடு.
ஐயா, உங்களை நான் மன்னிக்கிறதுக்கு எனக்கு மனசு வரல. இருந்தாலும் உங்க செயலுக்காக நீங்க வருந்துறீங்க இல்லையா, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஐயா.
முனுசாமி, நீ எனக்கு இது போல் ஒரு வீடை கட்டி கொடுக்கணும் முனுசாமி. தயவு செய்து கட்டி கொடுக்குறியா?
இது என் கடமை ஐயா. அனைவருக்கும் வீடு கட்டி கொடுப்பது என்பது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம். நான் கண்டிப்பா உங்களுக்கு வீடு கட்டித்தரேன்.
அந்த எஜமானுக்கு முனுசாமி அழகான வீட்டை ஒன்று கட்டித்தரான். அதே போல ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே அழகான வீட்டை கட்டி தருகிறான். வெளியூர்ல இருந்தும் முனுசாமிக்கு நிறைய அழைப்புகள் வருகிறது. முனுசாமி ரொம்பவே பிரபலமாகி பெரிய பணக்காரனாகிறான். தன் குடும்பத்தோட தன் குழந்தைகளோட சந்தோஷமான வாழ்க்கை வாழ்றான் முனுசாமி.